வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். ஒரு காதல் காமத்தை மலர்த்தும் போது இப்படி வருகிறது வரிகள். வாங்க கேட்கலாம். நான் உருகுவேன், நீ உறைவாய். நான் இறுகுவேன், நீ கரைவாய். நான் மூழ்குவேன், நீ மிதப்பாய். நான் தேடுவேன், நீ தொலைப்பாய். காதலும் காமமும் உயிரும் உணர்வுமாய் எத்தனை பக்கங்கள். புரட்ட புரட்ட சலிக்காத புத்தகமாய், புரட்ட புரட்ட சலிக்காத புத்தகமாய் என் தனிமையை கழித்து ஆசையை கூட்டி ஆனந்தத்தை பெருக்கி என்ன கணக்கிது? வினாவும் நானே, விடையும் நானா? என் ஏக்கத்தின் தொடர்குறியாய், என் காதலின் கேள்விக்குறியாய், என் தேடலின் முற்றுப்புள்ளியாய், என் கற்பனைகளின் அடைப்புக்குறிகளுக்குள் அடங்கியிருக்கும் என் உயிரே, ஆச்சரியக்குறியாய் என் கவிதைக்குள்ளிருந்து, ஆச்சரியக்குறியாய் என் கவிதைக்குள்ளிருந்து எழுந்து வந்து என்னை எப்போது அணைப்பாய் செல்லம்மா? இதயங்களின் இசையை ரசிக்க அவ்வப்போது உன்னை என் மீது கிடத்திக் கொள்வேன். என் மார்போடு சாயும் உன் திமிர்த்தனங்கள் கர்வம் தொலைக்கும் உன்னதம் நிகழும். என் மார்போடு சாயும் உன் திமிர்த்தனங்கள் கர்வம் தொலைக்கும் உன்னதம் நிகழும். உன் கண்கள் வாசிக்கும் அழகை மனனம் செய்தே கருவிதைக்கிறேன். உன் இதழ்கள் எழுதும் பரவசம் படித்தே மொழிபெயர்க்கிறேன். உன் இதழ்கள் எழுதும் பரவசம் படித்தே மொழிபெயர்க்கிறேன். என் எழுத்தும் மசக்கை காண்கிறது. என் அழுத்தங்களை நீ திருத்தங்கள் செய்வாய். வார்த்தைகள் வலம் வரத் தொடங்கும். என் கைகளின் தேடலில் நீ தொலைந்து போவாய். என் கைகளின் தேடலில் நீ தொலைந்து போவாய். என் வார்த்தைகளை உதைத்து உதைத்தே வரிகள் நீளும். நான் உன் மூச்சுக்காற்றில் நீந்தத் தொடங்குவேன். உன் மூச்சுக்காற்றில் நான் நீந்தத் தொடங்குவேன். ஆர்ப்பரிக்கும் அலையாய் நீயும் அடங்குவதற்கு திசையை தேடுவாய்.
ஆர்ப்பரிக்கும் அலையாய் நீயும் அடங்குவதற்கு திசையை தேடுவாய். நாம் கூடலை தொடங்குவதற்கு முன் கவிதை நம்மை பிரசவித்துவிடும். நீ நானாக, நான் நீயாக. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.